ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகித சமம்ல ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். 12 ஆண்கள் அல்லது 18 பெண்கள் ஒரு வேலையை 14 நாட்களில் முடிப்பர் எனில் 8 ஆண்கள் மற்றும் 16 பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாட்களில் முடிப்பர்? இதுதான் வந்து கொஷின். நல்லா படிச்சுக்கணும். இப்போ இந்த கணக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து ரெண்டு வகையில் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் அப்படிங்கிற ஒரு வகை, பெண்கள் அப்படிங்கிற ஒரு வகை கொடுத்துருக்காங்க. பொதுவாக நம்ம வந்து வேலையை வந்து ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படிங்கிற வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு விகித சம ஃபார்முலா ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டான வேலைத்திறன் விகிதத்தை நம்ம ஃபஸ்ட்டு கண்டறியணும். 12 ஆண்கள் அல்லது 18 பெண்கள் 14 நாட்களில் முடிக்கிறனால 12 ஆண்கள் ஈக்குவல் டு 18 பெண்கள் அப்படின்னு டைரெக்டாக எடுத்துக்கலாம். இதுவே தனித்தனியாக வந்து இப்போ ஆண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிக்கிறாங்க, பெண்கள் குறிப்பிட்ட நாளில் முடிக்கிறாங்கன்னா நம்ம அவங்களோட வேலைத்திறனை நம்ம இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து 12 ஆண்கள் இன்ட்டு 14 நாட்கள் ஈக்குவல் டு 18 பெண்கள் இன்ட்டு 14 நாட்கள். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த 14 வந்து நம்ம வந்து காமன் ஃபேக்டராக இருக்கனால கேன்சல் பண்ணிடுறோம். ஸோ 12 ஆண்கள் அப்படிங்கிறவங்க 18 பெண்களுக்கு சமமானவங்க. இந்த 12க்கும் 18க்கும் உண்டான காமன் ஃபேக்டர் கேன்சல் பண்ணோம். 2ஆல் அடித்தோம்னா இங்கே 6ஆல் அடிச்சிடலாம். 6ஆல் அடித்தோம்னா 2, இங்கே 6ஆல் அடித்தோம்னா 3. ஸோ 2 ஆண்கள் ஈக்குவல் டு 3 பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலைத்திறன் இதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்த பார்ட்டுக்கு போங்க. அதாவது 8 ஆண்கள் 16 பெண்கள் சேர்ந்து எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்கன்ட்டு. இப்போ இந்த 8 ஆண்களையும் 16 பெண்களையும் இந்த ரெண்டு வகையான ஆட்களையும் நம்ம ஒரே வகையாக நம்ம மாற்றணும். அதாவது ஒன்று ஆண்களை பெண்களாக மாற்றிடணும் அல்லது பெண்களை ஆண்களோட வகையில் மாற்றிக்கணும். இங்கே நம்ம கணக்கு பொறுத்தளவுக்கு 8 ஆண்கள் இருக்குது, இங்கே 2 ஆண்கள் இருக்குது. ஸோ நம்ம 4ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் 4ஆல் மல்டிப்ளை பண்ணோம். ஸோ 8 ஆண்கள் ஈக்குவல் டு 12 பெண்கள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 8 ஆண்களுக்கு பதிலாக 12 பெண்கள் கூட்டல் 16 பெண்கள், மொத்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 28 பெண்கள்னு கிடச்சிருச்சு. ஸோ அந்த 8 ஆண்கள் 16 பெண்கள் செய்ய வேண்டியது வேலையை கணக்கிறதுக்கு பதிலாக நம்ம 28 பெண்கள் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கணக்கிட்டாவே போதும். ஸோ இப்போ நம்ம பழையபடி ஃபார்முலா ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அந்த ஃபார்முலாவை எடுத்துக்குவோம். பட் இங்கே நமக்கு கிடச்சது 28 பெண்கள்ங்கிறனால மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய 18 பெண்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ 18 பெண்கள் வந்து ஒரு வேலையை 14 நாட்களில் முடிப்பர்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த லைனை நம்ம பார்த்துக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ட்டு 14 இதுதான் வந்து ஆட்கள் இன்ட்டு நாட்கள். நமக்கு கேட்டிருக்கிறது கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா 8 ஆண்கள் 16 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 28 பெண்கள் அந்த இடத்துக்கு எடுத்துக்கணும். 28 இன்ட்டு நாட்கள் எடுத்துக்கணும். ஸோ இந்த 28க்கு கேன்சல் பண்ணுறோம், 14ஓட கேன்சல் பண்ணும் பொழுது 2 அப்படிங்கிறது கிடைக்கிது. 2க்கும் 18 கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்கள் வந்து 9 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு வந்து ஆன்சர் வந்து 9 நாட்கள். Thank you.